உண்மை எது பொய் எதுன்னு ஒன்றும் புரியலை. ஏன்னு கேட்டால், இப்போ அந்த காலத்தில், அந்த காலம்னா நான் ஒன்றும் ஒரு பல ஆயிரம் நூற்றாண்டு ஒரு 30-40 வருஷம் முன்னாடியெல்லாம் வந்து வைத்தியன்கிட்ட கொடுக்கறத வாணியன்கிட்ட கொடு அப்படின்னு ஒரு வசனம். வாணியன்னா வியாபாரிகள் நல்ல சாமானாக வாங்கி நல்ல இயற்கையாக உள்ளது. அப்போல்லாம் கொஞ்சம் இயற்கையாக கலப்படம் இல்லாமல் கிடைச்சிது. அது ஒரு உண்மையான செய்தி தான். வாணியன்ட்ட கொடு, எண்ணெய் எண்ணெய் வாங்கி எல்லாமே பொரிச்சு கிரிச்சு எல்லாமே சாப்பிட்லாம். ஒரே இதில் அளவுக்கு மீறி எதையும் சாப்பிடணும்னு சொல்லலை. வைத்தியர்கிட்ட கொடுக்கறத வாணியர்கிட்ட கொடுத்து நல்லா சாப்பிடு திடமா நல்லா. அப்போ உழைப்பு இருந்தது. இப்போ வந்து சாப்பிட்டாலும் அவளுக்கு உடனே படுத்துட்டு இதில் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வெளியில் எக்ஸசைஸ் இல்லாமல் போயிடுத்து. அப்போல்லாம் ஆற்று வீட்டில் இருக்கும்போது கிணத்துல கட்டி இழுப்பா, கிணத்துல தண்ணி இழுப்பா, இந்த பைப்பில் போய் தண்ணி அடிப்பா, நல்லா கொல்லை வரைக்கும் தண்ணி பாய்ச்சுவா. இதேமாரிலாம் நடந்தது. இப்போல்லாம் உழைப்பு இல்லாமல் போயிடுச்சு. 5வது மாடி 6வது மாடி இருக்கிறதுனால அதுக்குள்ளேயே செய்யறதுனாலவும் போயிடுச்சு இல்லைங்களே. வைத்தியத்தை கொடுக்குறத வாணியன்ட்ட கொடுன்னு சொன்ன காலம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மருத்துவத்துறையில் அப்படி இல்லை. மருத்துவத்துறையை பொதுவாக எல்லாமே எல்லாத்துக்கும் மருத்துவத்துறை தான், ஆங்கில மருத்துவம் தான் தேவைப்படுறது. இமீடியட்டாக நமக்கு அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதுங்கிறது உண்மை தான். அதில் நான் மருத்துவத்துறை குறைக்காக சொல்லலை. ஆனாலும் இப்போ நவடேஸ் என்ன பண்ணுறா, ஆகார விஷயத்தில் வந்து அப்போ வைத்தியத்தை கொடுக்குறது வாணியன்ட்ட கொடுன்னா அப்போ அள்ளி சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னான். நிறையா ரைஸ் எல்லாம் சேர்த்துண்டா. இப்போல்லாம் என்ன சொல்கிறா, அரிசி சேர்த்துக்கக்கூடாது, அரிசி உணவு குறைக்கும், கார்போஹைட்ரேட்டு அப்படின்னு சொல்கிறா, அரிசியை குறைக்கணுங்கிறா. அதேமாரி வெள்ளை சர்க்கரையே அறவே குறைங்கிறா. வெள்ளை சர்க்கரையில் நிறையா ஸ்வீட் பண்ணி ஜோன் பப்படியும் மைசூர் பாக்கும் சாப்பிட்டவாள்லாம் 90 வயசு 95 வயசு வாழ்ந்துருக்கா. சில வியாதிகளுக்கு தான் இப்போ மருத்துவம் மருந்து இல்லாமல் இருந்தது, இப்போ கண்டுபிடிச்சிருக்கா, அவ்வளோதானே வழிய. நிறையா அவெல்லாம் சாப்பிட்ருக்கா. அதுக்காக அளவுக்கு அதிகமாக இதையும் சாப்பிட்ணுங்கிற அப்படி நான் சொல்லலை. அதேமாரிலாம் சாப்பிட்டா இப்போ வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலே அது சுகர் வந்துடும், அது ப்ரெஷர் வந்துடும் அப்படிங்கிறா. கொஞ்சம் ஒரு 4 பருப்பு கூட சாப்பிட்டோம்னா அது ஃபேட் கண்டென்ட்டு, ஃபேட் இருக்குங்கிறா. உப்பு சேர்த்துக்காதேங்கிறா. உப்பு சேர்த்துக்கூடாது, காரம் அதிகமாக சேர்த்துக்க. காரம் சேர்த்துக்க கூடாதுங்கிறது நியாயம்தான். உப்பு வந்து ஹார்ட்டுக்கு கெடுதல், அதெல்லாம் நியாயம். ரீசனபுளாக உப்பு சேர்த்துன்னு தானே ஆகணும். உப்பிட்டவரை உள்ளளவும் உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லியிருக்கா நம்ம முதுமொழியில். உப்பு சேர்த்துக்காதேங்கிறா. எண்ணெய் ஆயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடும் ஆயில்ஸுங்கிறா. எண்ணெய், வெண்ணெய், நெய், பால் கட்டி எதுவுமே நீ இப்போ வந்து எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறா. கொழுப்பு தரக்கூடிய வேரில் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய வேர் கிழங்குகள், சர்க்கரை வள்ளி கிழங்கா இருக்கட்டும், கீழே பூமியில் விளையிறது. இன்னும் கேரட் எல்லாமே பூமிக்கு அடியில் தான் விளையிறது. இருந்தால் கூட அது இந்த நிறைய கிழங்குகள் பூமிக்கு அடியில் விளைய கிழங்குகள்லாம் காரங்கருணை, சேனக்கிழங்கு தான், சேனக்கிழங்கு, இதேமாரி கிழங்குகள் பூமிக்கு அடியில் விளையிறதெல்லாமும் வந்து ரொம்ப சேர்த்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாரி சொல்கிறா. ஆனால் அந்த காலத்தில் அப்போ தான் சேர்த்துண்டா. இப்போல்லாம் அப்போல்லாம் வந்து நிலக்கடலை தின்னுட்டு 10 காசுக்கு நிலக்கடலையை வாங்கிட்டு வந்துட்டான்னா அவள் தின்னுட்டு கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நடந்தே வர்றதெல்லாம் உண்டு. முகந்து திருவாரூர்லேருந்து எங்கள் முகந்தனூர் ஆய்க்குடி வரைக்கும் நடந்து போனவரெல்லாம் இருக்கார் ஒரு வாத்தியார். அவர் 93 வயசு வரைக்கும் பஞ்சகச்சம் கட்டி நடந்தே போவார். வாத்தியாராக இருந்தவர். அவர் ஒரு 10 காசுக்கு நிலக்கடலை வாங்கிட்டு வந்தேன்டா மட்டும் எங்கள் தாத்தாட்ட சொல்லுவார், அம்மையப்பா இது வரைக்கும் தின்னுண்டு வந்தேன்டாங்க. அப்போ அவ்வளோ கடலை கொடுத்தா 10 காசுக்கு. அதுமாரி பொருளாதாரத்தில் நிறைய இப்போ எதுக்கு எடுத்தாலும் எதையுமே சேர்த்துக்காதே அப்படிங்கிறா. ஆனால் நம்ம டாக்டர்கிட்ட போய் சாதாரணமாக ஒரு 30 வயசில் கொண்டு காமிச்சாலே உங்களுக்கு லேசாக சுகர் இனிஷியல் ஸ்டேஜ் மாரி இருக்குங்கிறா. சுகருக்கு மருந்து கொடுத்துட்றா. சுகர் மாத்திரை மருந்து கொடுத்தோம்னா அது வந்து லைஃப் லாங் சுகர் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியிருக்கு. சுகர் குறையிறதானா குறைய மாட்டேங்குது. அடுத்தது ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் போனோன்னா ஒரு 6 மாதம் கழிச்சு ரிவ்யூ பார்த்தா இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது, பவர் மாத்திரை தரேங்கிறா. மாத்திரையை தான் மாற்றி கொடுக்குறாள் வெளியே வியாதி போனதா தெரியல. டாக்டர்கிட்ட போனால் குட் பைன்னு சொல்லணும். ஆனால் இப்போ ரிவ்யூன்னு போட்டு டேட்டை போட்டுருக்கான். சின்ன உடம்பு பெரியவாளாக போனால் இன்சூரன்ஸு போட்டிருக்கீங்களா, எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு கேட்டுக்கிறா. முதல்ல நீங்கள் எதில் ஒர்க் பண்ணுறீள், உங்கள் அப்பா அம்மாவுக்கு பண்ணணுன்னா எதில் ஒர்க் பண்ணுறீள்னு கேட்குறா. நிறைய டெஸ்ட்டு பண்ணி அந்த வந்து உங்களுக்கு போய் இது டெஸ்ட்டெல்லாம் எடுத்துன்னு வாங்கணும்னு எழுதி கொடுத்துட்றா. ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கு எழுதி கொடுத்து அவெல்லாம் டெஸ்ட் எடுத்துன்னு வந்தால் ஒரு டெஸ்ட்டுலையாவது ஒரு பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவாக இல்லை, நல்லா இதுவாக இருக்குது, நெகட்டிவாக இல்லை, அதுமாரி நல்லா தான் நார்மலாக இருக்குதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிதான் நான் 99% சொல்லி மறுபடியும் இங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்லி இன்னொரு டெஸ்ட் எடுங்க, அப்புறம் உங்களுக்கு ஃபுல் ஸ்கேன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவளை நான் பண்ணி அவளை ஒரு நோயாளியாக கரெக்டாக ஆயிடுறாப்புல தெரியுது. இருக்கிற வைத்தியத்தோட எஃபெக்டா அல்லது உணவுனால வர கோளாறா என்னங்கிறது தெரியல. அவள் ஜென்மத்துக்கும் அவள் லைஃபு அப்புறம் ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லி ப்ரெஷர் மாத்திரை, ப்ரெஷர் இருக்கும்போது ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டு ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவா, வேணும்னு சொல்லுவா, பண்ணினா தான் நல்லது அப்படின்னு சொல்கிறா. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் கடைசி வரைக்கும் அவள் டாக்டர்கிட்ட தான் பார்த்துட்டு இருக்கணும். சால்ட்டு குறைங்கிற, எண்ணெய் குறையுங்கிற, எண்ணெயை குறைய, உப்பை குறைய, எல்லாத்தையும் குறைச்சிவிட்டு காலம்பரை ஒரு 3 மாத்திரை கொடுக்குறா. மத்தியானத்துக்கு ஒரு 4 மாத்திரை, கலர் கலராக இருக்குது, டிஃப்ரெண்ட் டைப்ஸாக இருக்குது. நைட்டுக்கு ஒரு 5 மாத்திரை, மொத்தம் 5 3 8 4 12 மாத்திரை ஒரு நாளைக்கு சாப்பிட, அதை குறைக்க வேண்டாங்கிறா. மாத்திரைகளை சாப்பிட வேண்டியிருக்கு. இப்போ நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிப்ப வாய் நாடி வாய்ப்பச் செயல்னு வள்ளுவர் குறளில் சொல்லியிருந்தார். நோயோட முதல் என்ன, அது எதனால் வந்ததுன்னு சொல்லி அதை கிளியர் பண்ணுறதா தெரியல. ஆங்கில வைத்தியத்துலேயும் பெரும்பாலும் இப்படி தான் இருந்துகிட்டு பேஷண்ட்டாக இருக்கிறவா கடைசி வரைக்கும் போகணும், பார்த்துருக்கேன், 6 மாதம் கழிச்சு ரிவ்யூ இருக்குது போகணும் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காளே ஒழிய ரெகுலராக காலேஜு ஸ்கூலுக்கு போகிறாப்புல இப்போ வைத்தியத்துக்கும் போயிட்டுருக்கா.
அது என்ன காரணத்தினாலேயோ சுகரு ப்ரெஷர்லாம் வந்து உடம்புல மாற்றங்கள் ஏற்படும், உடனே நார்மல் ஆகிடும். இதுதாங்கிறது மாரி ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கா. எதை நம்புறது, உண்மை எது பொய் எதுன்னு தெரியல. ஆக வந்து ஒன்றும் மருத்துவத்துறையில் போய் ஒரு மக்கள், பொதுமக்கள், அது கீழ்த்தட்டு மக்களாக இருந்தாலும், நடுத்தட்டு மக்களாக இருந்தாலும், மேல்தட்டு மக்களாக இருந்தாலும் நம்மளோட வியாதிகளால் சொல்லி இன்னும் அதில் மாட்டின்ட்டுருக்கோம். அப்படி இல்லையா குழந்தைகளை ஸ்கூலில் சேர்க்கறது எஜுகேஷன் வந்து 100% கமர்ஷியலாக போயிடுத்து. எல்லாத்துக்கும் ஸ்கூலுக்கெல்லாம் பேர் வச்சுட்றா, இந்தந்த ஸ்கூலுக்கு இவ்வளோ இவ்வளோ ஸ்டைஃபண்ட்டுங்கிறாங்க. எல்கேஜி, யூகேஜி, ப்ரீகேஜி சேர்க்கறதுக்கெல்லாம் எல்லாம் இப்போ லட்சக்கணக்காக நகரங்கள் மாநகரங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டா. படிக்க வேண்டியிருக்கு இங்கிலீஷ் மீடியம், அதுக்கு டியூஷன் வைக்க வேண்டியிருக்கு. எந்த கிளாஸஸ் இருந்தாலும் வாரத்துக்கு 2 கிளாஸ் 3 கிளாஸுங்கிற அதுக்கு கொண்டு விட்டு அழைச்சின்னு வர வேண்டியிருக்கு. கொண்டு விட்டு அழைச்சின்னு வரதுக்குன்னா அதுக்கு டூ வீலர் வேண்டியிருக்கு. டூ வீலர் வேணும்னா பெட்ரோல். இதேமாரி அவளுடைய வருமானம் பெருகிறதோ இல்லையோ, அவளோட மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் அதோட செலவினங்கள் நிறைய பெருகின்றே போகுது. வைத்தியங்களும் குழந்தைகளுக்காக இருக்கட்டும் பெரியவாக இருக்கட்டும், வைத்திய செலவும் படிக்க வைக்கிற செலவும் தான் ஏகப்பட்ட ஆகின்னு இருக்கு. அதனால் நடுத்தர மக்கள்லாம் இப்போ பல குடும்பம் முன்னவும் போக முடியாமல் பின்னவும் வர முடியாமல் எது பொய் எது மெய்யின்னு தெரியல, உண்மை எது பொய் எதுன்னு ஒன்றும் புரியலை. நம்ம கண்ணை நம்மாலே நம்ப முடியலன்னு பாடி நான் பழைய பாடல் அதேமாரி போயின்னு இருக்கு. என்று அது வைத்தியங்கிறது உண்மையாக என்றைக்கு வரப்போகிறதோ தெரியும். இப்போ சொல்லவும் முடியல. நம்ம கம்ப்ளீட்டாக வைத்தியத்தையோ கல்வித்துறையோ ஏன் முட்டி மோதின்னு அவள் நிற்கிறாளே. 1 லட்சம் டொனேஷன்னாலும் ஒரு வருஷம் முன்னாடியே வந்து இங்கே பணத்தை கட்டிட்டு இது பண்ணிக்கோங்கிற பண்ணுறதுக்கு ஆள் இருக்கிறதுனால தான் அவள் சொல்கிறா. அதுமாரி பணத்தை கட்ட வேண்டியிருக்கு. அதுமாரி டாக்டர்கள் சொன்னதே இல்லை, எது சொன்னாலும் கேட்க வேண்டியிருக்கு. முன்னெல்லாம் நிலக்கடலை நல்லா சாப்பிடுவா, அவள் நிலக்கடலையை வாங்கி தின்னுண்டு வருவாள், நடந்துகிட்டே தின்னுண்டு வருவாள். இப்போல்லாம் நிலக்கடலையை சாப்பிட்டா டாக்டர் ரொம்ப சேர்க்காதீங்கிறா. அதேமாரி விளக்கெண்ணெய் குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு சும்மா அளவுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது, டென்சிட்டி அதிகம்தான், அது கொஞ்சமாக கொடுப்பா வருஷத்துக்கு ஒரு தடவை. நோய் நீக்கி வாழணும், குடலை வந்து குடலை கழுவி உடலை வளன்னு சொன்னான்னு வருஷத்துக்கு ஒரு தடவை குளிர்காலத்தில் கொடுக்காம கோடையில், கோடை லீவுக்கு போகும்போது தான் எங்கள் பாட்டி எல்லாமே கொடுப்பா. விளக்கெண்ணெய் லேசாக சூடு பண்ணி, பச்சை எண்ணெயை கொடுத்தா கெடுதல்னு சூடு பண்ணி கொட்டமுத்து எண்ணெய்ம்பா அப்போல்லாம் கொட்டமுத்து எடுப்பாள். அது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கரண்டி எல்லாருக்கும் குடிக்க சொல்லுவாள். அன்றைக்கி ஃபுல்லாக பட்னி, உடம்ப சுத்தமாக க்ளீனாக வந்து மோஷன்லாம் வெளியில் போய் க்ளீனாக இருக்கும். அப்புறம் அதுக்கு வந்து பருப்பு தொகையிலும் ரசமும் தான் சாயந்தரம் 3-4 மணிக்கு மேலே தான் போடுவாள். குடலில் அது தங்கி போயிடும் அப்படிங்கிறதுனால வெந்நீர் தான் குடிக்க சொல்லுவாள். இப்படியெல்லாம் இருந்தது. இப்போ விளக்கெண்ணையே கிட்டக்க டாக்டர்கள்லாம் கொண்டுறாதேங்கிறா. அது விளக்கும் நோயின்னு பேர். அது விளக்கெண்ணெய்ங்கிறது விளக்கெரிப்பாலாம், அதனால ஒரு விளக்கெண்ணெய், விளக்கும் நோய், அதுதான் விளக்கெண்ணெய், விளக்கும் நோய் அது விளக்கெண்ணெய், நோயெல்லாம் விளக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கா. இப்பெல்லாம் போட்டால் டாக்டர் பர்குலக்ஸ் அது இதுன்னு மாத்திரை பேர்களை சொல்லி அதை எழுதி கொடுத்துட்றா. அதுக்கு டெஸ்ட்டு இப்படி போயின்னு இருக்கு. அதனால் மாட்டினுட்டோம்னா இப்போ எல்லாமே ப்ராப்ளத்தில் தான் இருக்குது. எதுவுமே நோயெல்லாம் வந்து குணப்படுத்துகிறாளாங்கிறது கேட்டால் ஒரு 60% குணமாகலை. இப்போ பேஷண்ட்டாக இருந்து இந்த வியாதிகளோடு தான் மனுஷன் சாகராப்பில் இருக்குது, சாக அடிச்சுட்றா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது வைத்தியத்துறையை நம்ம பொதுவாக வைத்தியத்துறையோ கல்வித்துறையோ குறை சொல்கிறதுக்காக இல்லை. காலத்தின் கோளாறோ கட்டாயமோ கலியுக தர்மமோ இப்படி போயின்னு இருக்கு. எல்லா மக்கள்லாம் இதில் தான் ஃபேஸ் பண்ணி ஓட்டின்னு இருக்கோம். பகவான் பார்த்து நல்ல வழி விடணும் எல்லாருக்கும் பிரார்த்திச்சுக்கிறேன். இது எந்த துறையும் சொல்லலை, நம்ம அவசியம் உடனே உடம்பு முடியலைன்னா ஒரு மயக்கம் வந்துச்சுனாலே உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக போயிடுது அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து நம்மளை அடிமை ஆக்கிடுறா. அது எது உண்மை எது பொய்ங்கிறது நமக்கு தெரியலை. அது குறை கூறுறதுக்காக இல்லை, ஆங்கில மருத்துவத்துக்கு தான் போக வேண்டியிருக்கு, செய்கிறோம், செஞ்சுட்டு இருக்கா. நிறைய பேருக்கு சில பேருக்கு க்யூரும் ஆயிடுறது. ஆனால் க்யூரு வந்து 100%க்கு நம்ம எடுத்துட்டோம்னா 20% கூட க்யூர்னு சொல்லி குட்டுன்னு சொல்லி குட் பை சொல்ல மாட்டேங்கிறா. இதுதான் போயின்னு இருக்கு. இது காலத்தின் கோளாறா, உணவு பழக்க வழக்கங்களால் வருதா என்னன்னே புரிஞ்சிக்க முடியல. எனக்கு குமுறலை தான் இதை கொட்ட வேண்டியிருக்கு. இது யாரையும் குறை கூறுறதுக்காகவோ நிறைக்காகவோ சொல்லலை. இப்போ காலத்தின் கட்டாயம் அப்படி இருக்குது. இது யாரும் மருத்துவத்துறையோ வந்து கல்வித்துறையிலையோ தவறாக எடுத்துக்க வேண்டாம். இன்றைக்கி இருக்கிற நடப்பு, நாட்டு நடப்பை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். குற்றக்குறை இருக்குன்னா எந்த துறையும் யாரும் மன்னிச்சுக்கணும், கோவிச்சுக்க கூடாது. அது என்ன உண்மையை நான் நடப்பு ப்ராக்டிக்கலாக ஆஸ் ஏ ஏஜ்டு மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கேன். உங்களோட சஜஷனையும் சொல்லுங்கள். ராமசாமி, குற்றம் குறை இருந்ததுன்னா மன்னிச்சுக்கணும். நான் அது வந்து கிளியராக யாரையும் ப்ளேம் பண்ணவே இல்லை. Ramasamy Kumbakonam camper, Chennai. Thank you. உங்களோட சஜஷனை எதிர்பார்க்குறேன். ஆரோ மார்க்கை தொட்டு பாருங்க. ஆரோ மார்க்கை தயவு செய்து தொட வேண்டாம். இங்கிலீஷ் வரி 2 வரி இருக்கும், அதை தொட்டு பாருங்க. உங்களோட சஜஷனை எனக்கு அவசியம் பார்த்துட்டு சொல்லுங்கள். கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, 11 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. Thank you. உண்மை எது பொய் எதுன்னு ஒன்றும் புரியலை. Thank you.